வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு பல பேசு பொருள்கள் இருந்தாலும் கூட இன்று பேசு பொருளாக மாறியிருப்பது இந்த திருகோணமலை பிரச்சனை. இந்த திருகோணமலையில் நேற்றைய தினம் அகற்றப்பட்ட புத்தர் சிலை வெடி கொளுத்தி ஆரவாரித்து மீண்டும் அந்த இடத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் தொடர்பாகத்தான் இன்றைக்கு ஆராயப்போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். வழமை போன்றுதான் யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது விடயத்துக்கு வரலாம். என்னவென்று சொன்னால், நேற்றைய தினம் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த கடற்கரை பகுதியிலே அமைந்திருந்த புத்தர் சிலை சட்டவிரோதமானது, சட்டத்துக்கு புறம்பானது என தெரிவித்து அங்கே கட்டுமான பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளையிலே அந்த இடத்திலிருந்து அவை சட்டபூர்வமாக அகற்றப்பட்டன. இந்த விடயம் தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மௌனம் சாதித்து வருகிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமான சிங்கள மக்களுக்கான ஜனாதிபதியாக இவர் இல்லாமல் தமிழ் மக்களின் ஏகோபித்த வாக்குகளை பெற்றுத்தான் இவர் ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். இப்படி இருக்கின்ற நிலைமையில் இது தமிழர்களுக்கான ஒரு பிரச்சனையாக பார்க்கப்பட வேண்டிய இந்த விடயம் ஏன் மௌனம் சாதிக்கிறார் என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விசனங்கள் இப்பொழுது எழுந்திருக்கின்றன. இந்த விடயங்கள் தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்களை வெளியிட்ட என்பிபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எங்கள் தமிழ் பேசும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் இருந்திருக்கிறார்கள். இவ்வாறு இந்த புத்த சிலை இரவோடு இரவாக அகற்றப்பட்ட வேளையில் முகநூல்களிலே சண்டித்தனம் செய்த எங்கள் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், என்பிபியில் இருக்கின்ற தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அந்த சிலை மீண்டும் அந்த இடத்தில் வைக்கப்பட்ட வேளையில் தாங்கள் போட்ட அந்த பதிவுகளை அழித்துவிட்டு, அதில் அவர்கள் போட்ட பதிவுகளில் எப்படி இருந்ததுன்னு சொன்னால், முன்னர் இருந்த அரசாங்கங்கள் போல் என்பிபி அரசாங்கம் இல்லை, இது இங்கே பாருங்கள், போலீசாரை வைத்து அந்த சிலையை நாங்கள் அகற்றி இருக்கிறோம் என்பது போன்று முகநூலில் சண்டித்தனம் செய்த அந்த சண்டியர்கள் இப்பொழுது அந்த பதிவினை நீக்கிவிட்டு எங்கே சென்று ஒழித்திருக்கிறார்கள் என்பது போன்று கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவர்களும் ஒரு வரம்பு வரையறையை மீறி தங்கள் கருத்துக்களை முன்வைக்க முடியாது. அவ்வாறு கருத்துக்களை முன்வைத்தால் அவர்கள் அந்த இடத்திலிருந்து அவர்கள் அகற்றப்படுவார்கள். இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்டு இதை கதைக்க முற்பட்டிருக்கிறார். அவர் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் கேட்கின்ற அந்த காட்சி மட்டுமே அவரது சோசியல் மீடியாவிலே பகிரப்பட்டிருக்கிறது. அதன் பிற்பாடு தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சொந்தமான ஒரு பாடலை போட்டுவிட்டு அவரது காட்சிகள் போடப்பட்டு முகநூலிலே பகிரப்பட்டிருக்கிறது. இப்படியாக ஒரு பைத்தியம் இருக்கிறது. இங்க நாடே பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது, தமிழர் பிரதேசம் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் தமிழர் பிரதேசத்தில் அத்துமீறி ஒரு புத்த சிலை வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இவைகள் தொடர்பாக கருத்துக்கள் முன்வைக்க ஒரு ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முனைப்புகளை காட்டியிருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்க விடயமாக இருந்தாலும் கூட ஜனாதிபதியின் மௌனம் ஏன் என்பது போன்றுதான் இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன.
இந்த புத்தர் சிலையால் இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் அந்த இடத்தில் உருவாகப் போகிறதோ தெரியாது. முன்னர் உங்கள் பலருக்கு ஞாபகம் இருக்கலாம், இந்த மத்திய சந்தை பகுதியிலே புத்தர் சிலை நிறுவப்பட்ட வேளையில் எத்தனை உயிர்கள் அதிலே காவு கொள்ளப்பட்டன என்பதும் நீங்கள் அறியாத விடயமல்ல. எத்தனை பேர் காணாமல் போயிருக்கிறார்கள் என்பதும் பலருக்கு தெரியாத விடயமல்ல. அதிலே முனைப்போடு போராட்டத்தில் ஈடுபட்ட பல நபர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். ஒரு சிங்கள சகோதரன் எங்கள் தமிழ் சகோதரியை திருமணம் செய்த அந்த சகோதரன் இரவோடிரவாக அந்த வீட்டிலிருந்து கடத்தப்பட்டிருக்கிறார். காரணம், இந்த தமிழ் மக்களுக்காக அந்த சிங்கள சகோதரன் குரல் கொடுத்தார் என்பதற்காக அவர் கடத்தப்பட்டு இன்று வரைக்கும் அவர் எங்கிருக்கிறார் என்கின்ற நிலைமை தெரியாமல் அந்த குடும்பம் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி விடயங்கள் திருகோணமலையில் தான் நடந்திருக்கிறது. திருகோணமலையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழரசு கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? நேற்றைய தினம் இந்த சிலை அகற்றப்பட்ட வேளையிலே பல்வேறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தன. பலர் இவை தொடர்பாக கருத்துக்களை தெரிவித்திருந்த வேளையில் இதன் பிற்பாடு பெரும் கலவரம் இடம்பெறும் என்றே எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. உங்களுக்கு தெரியும், திருகோணமலை ஒரு பௌத்த பூமியாக மாற்றமடைந்து கொண்டே வருகிறது. ஒரு இனத்தினுடைய அடக்குமுறையாக இந்த பௌத்தம் பாவிக்கப்பட்டு வருகிறது. தமிழர்கள் மீது ஒரு அடக்குமுறை பிரயோகிக்கப்படுமாக இருந்தால் அது இந்த பௌத்த ஆக்கிரமிப்பாகத்தான் இருக்க போகிறது. இந்த பௌத்த ஆதிக்கம் என்ன செய்கிறது என்று சொன்னால், ஒரு இடத்தை பிடித்து அந்த இடத்தை சுற்றி தனது ஆதிக்கத்துக்குள்ளே கொண்டு வருகிறது. ஒரு அரச மரம் ஒரு இடத்தில் இருக்குமாக இருந்தால் அந்த இடத்திலே ஒரு பௌத்த சிலை நிறுவப்பட்டுவிடும். இதுதான் காலங்காலமாக இடம்பெற்று வருகிறது. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த பௌத்த நினைவிடம் அமைந்திருக்கின்ற இந்த இடம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், கடற்கரை வீதியில் இருக்கின்ற அந்த ஒரு ஆலமரம் உங்களுக்கு தெரியும். திருகோணமலையிலே ஐந்து மாணவர்கள் சுட்டு கொலை செய்யப்பட்ட ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்துக்கு அருகாமையில் இருக்கின்ற ஒரு இடம்தான் இந்த இடமாக இருக்கிறது. நேற்றைய காணொளி பார்த்த பலருக்கு தெரிந்திருக்கும் எவ்வாறு அந்த புத்தர் சிலை அந்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டது என்பது. பெரும் தள்ளுமுள்ளுப்பட்டு ஒரு பௌத்த தேரர் அங்கே வந்திருந்த ஒரு போலீஸ் அதிகாரியை கன்னத்திலே தாக்கி அவற்றுக்கு எதிர்ப்பை தெரிவித்து அங்கே வந்திருந்த மக்களால் எதிர்க்கப்பட்டிருந்த நிலையில்தான் அந்த புத்த சிலை அந்த இடத்திலிருந்து எடுத்துச் செல்லப்பட்டு கடற்கரை பகுதியில் இருக்கின்ற போலீஸ் நிலையத்திலே வைக்கப்பட்டிருந்தது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே ஒரு உரையாற்றியிருந்தார். என்னென்று சொன்னால், இரவோடு இரவாக அந்த புத்த சிலை அகற்றப்பட்டது. இரவு அகற்றப்பட்ட அந்த புத்த சிலை தொடர்பாக அதி அதிகாலை வேளையிலே நாடாளுமன்றத்திலே உரையாற்றிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என்ன தெரிவித்தார் என்று சொன்னால், ஒரு பாதுகாப்பு தேவைக்காக அந்த புத்த சிலையை பாதுகாக்கின்ற ஒரு எண்ணத்தோடு தான் அந்த புத்த சிலை அந்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டு இப்பொழுது போலீஸ் நிலையத்திலே பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது என்றும் போலீஸ் குறிப்பேட்டிலே அவை எழுதப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாகவும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அது அது மாத்திரமல்ல, அந்த புத்த சிலை மீண்டும் அந்த இடத்திலே நிறுவப்படும் என்பது போன்றும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். நீங்கள் பார்த்தீர்களானால் அந்த புத்த சிலை அகற்றப்பட்ட வேளையில் அந்த காணொலியை பார்த்தீர்களானால், தருகிறேன், காணொலியை பார்த்துக் கொள்ளுங்கள்.
ත්‍රිකුණාමලේ පළවෙනි විහාරස්ථානයේ
அந்த காணொளி அகற்றப்பட்ட வேளையில் அங்கிருந்த பௌத்த துறவிகள் எவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறார்கள்? அங்கிருக்கின்ற ஒரு போலீஸ் அதிகாரி மீது அவரது கன்னத்தை நோக்கி தாக்குதலை நடத்தியிருக்கிறார் ஒரு பௌத்த துறவி. இவர் இவ்வாறெல்லாம் அந்த சிலை பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயம் இன்றைக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போலீஸ் குறிப்பேட்டிலே அவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது என்றால் பாதுகாக்க சென்ற தங்களை தாக் தங்கள் மீது பௌத்த துறவிகள் தாக்குதலை நடத்தினார்கள் என்கின்ற முறைப்பாடும் அதிலே எழுதப்பட்டிருக்க வேண்டும். அந்த போலீஸ் அதிகாரி வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் ஏன் இந்த போலீஸ் அதிகாரி தொடர்பான இந்த போலீஸ் அதிகாரி தாக்குதலுக்கு உட்பட்டார் என்பது தொடர்பாக இந்த பௌத்த துறவி மீது எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை? பௌத்த சாசனம் சொல்வதன் அடிப்படையில் பௌத்தத்துக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்பது போன்று கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் இன்னொரு இனத்தை தாக்கி, இன்னொரு இனத்துக்கு பங்கம் விளைவித்து, இன்னொரு இனம் பூர்வீகமாக வாழ்கின்ற ஒரு இடத்தில் வந்து இந்த பௌத்த மேலாதிக்க தன்மையை காட்டுவதுதான் இன்று பிரச்சனையாக இருக்கிறது. அது தவிர இந்த பௌத்த சிலை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். தமிழர்களால் எப்போதாவது இந்த பௌத்த சிலைகள் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறதா? முன்னர் இருந்த அரசாங்கங்கள் ஒன்றிரண்டு வேண்டுமென்றே ஒரு சில தாக்குதல்களை மேற்கொண்டு விட்டு அவர்கள் காடையர்களை செட் பண்ணி ஒரு புத்த சிலையை தாக்கிவிட்டு இது தமிழர்களால் திட்டமிட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது என்று தெரிவித்த வரலாறுகள் பல இருக்கின்றன. எனவே விடுதலை புலிகள் காலத்தில் கூட விடுதலை புலிகளால் எந்த விதமான ஒரு பௌத்த மட ஆலயங்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இது தமிழர்களால் தாக்குதலுக்கு உள்ளாகும் என்கின்ற காரணத்தினால்தான் இவை எடுத்துச் செல்லப்பட்டதாக கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இப்பொழுது மீண்டும் வெவ்வேறு இடங்களிலிருந்து பஸ்ஸில் எல்லாம் அங்கே சிங்கள மக்கள் வந்திருந்தார்கள் இவற்றுக்கு எதிரான போராட்டத்தை மேற்கொள்வதற்காக. எனவே இவ்வாறு வந்த அந்த மக்கள் சூழ்ந்திருக்க இன்றைய தினம் மீண்டும் அந்த புத்தர் சிலை அந்த இடத்திலே. இதிலிருந்து ஒரு விடயம் மட்டும் தெளிவாகிறது. என்னவென்று சொன்னால், பௌத்த மனநிலையில் இருப்பவர்கள், அதாவது இந்த புத்த சாசனத்துக்கு முதல் உரிமை அளிப்பதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய தலையாய கடமையாக இருக்கிறது. மகாநாயக்கர்கள் என்ன சொல்கிறார்களோ அவற்றை அப்படியே செய்து வருகின்ற ஒரு செயற்பாடு கடந்த காலங்களிலே இருந்து வந்தது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம். அப்படியான ஒரு செயற்பாடு தான் இன்றும் நடைபெற்றிருக்கிறது.
என்பிபி அரசாங்கம் இவற்றுக்கெல்லாம் மாறுபட்டு ஒரு தன்மையோடு இருக்கும் என்று தெரிவித்திருந்த இந்த வேளையில் இந்த அரசாங்கமும் இல்லை, நாங்களும் பௌத்த மேலாதிக்கம் மிக்கவர்கள்தான், நாங்களும் இந்த மகா நாயக்கர்கள் சொல்வதைத்தான் கேட்கப் போகிறோம், எங்கள் மத்தியிலும் இந்த பௌத்த மேலாதிக்க தன்மைதான் இருக்கிறது என்பதை நிரூபிக்கும் முகமாக இன்றைய சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. நீங்கள் யார் என்ன எதிர்ப்பு தெரிவித்தாலும் எங்களுக்கு எங்கள் பௌத்த மதம்தான் முக்கியம் என்பது போன்று இன்றைய தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இவை தொடர்பாக நாடாளுமன்றத்திலே பல்வேறுபட்ட கூச்சல் குழப்பங்கள் எழுந்திருக்கின்றன. எதிர்க்கட்சி தலைவர் சரிந்து போயிருக்கின்ற தனது வாக்கு வங்கியை மீண்டும் சரி செய்வதற்காக இதை கையில் எடுத்து குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். பார்லிமெண்டிலே அவர் கதைத்த கதை அப்படியாக இருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த மகாநாயக்கர்களின் கருத்தை நீங்கள் கேட்க வேண்டும், பௌத்தத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும், எந்த அரசாங்கம் வந்தாலும் இது பௌத்தத்துக்கு எதிராக செய்யப்பட்ட ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கிறது என்பது போன்று கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இதன் மூலமாக அவர் எதை செய்ய முற்படுகிறார் என்றால், பௌத்த மக்கள் மனங்களிலே ஒரு தான் ஒரு பௌத்தத்துக்காக போராடுகின்ற ஒரு நபர் போன்று தன்னை காட்ட முற்படுகிறார். உங்கள் பலருக்கு தெரியும், உதய கம்மன்பில மற்றும் அரசாங்கத்தில் இருந்த பலர் எவ்வாறு இந்த பௌத்த மேலாதிக்க தன்மை மிக்கவர்களாக இருந்தார்களோ அவை போன்று சஜித் பிரேமதாசாவும் தன்னை காட்டிக்கொள்ள முற்படுகிறார் என்பது போன்றே கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எங்கள் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் இருக்கிறார்கள். ஏன் இந்த என்பிபி கட்சியில் இருக்கின்ற தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏன் இவை தொடர்பாக குரல் எழுப்பவில்லை என்று மக்கள் கருத்துக்கள் தெரிவிக்கிறார்கள். ஒரு பிரச்சனை வருகின்ற வேளையில் தமிழர்களுக்கு எதிராக ஒரு வன்முறை அங்கே இடம்பெறுகிறது, தமிழர் நிலப்பரப்பிலே அத்துமீறி ஒரு சிலை வைக்கப்படுகிறது என்று வருகின்ற வேளையில் அவற்றுக்கு எதிராக இந்த நாடாளுமன்றத்தை விட்டு இந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசாங்க கட்சியில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட அனைவரும் வெளியேறி விட வேண்டும். ஆனால் அந்த கைங்கரியத்தை இவர்கள் யாரும் செய்யவில்லை. எங்கள் இனத்துக்கு எதிராக, எங்கள் மொழிக்கு எதிராக, எங்கள் வாழ்விடத்திலே கொண்டு வந்து ஒரு பௌத்த சிலை நிறுவப்படுகிறது. எனவே இவற்றுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டியது அங்கிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கடமையாக இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த பிரதேசம், அந்த பௌத்த சிலை அமைக்கப்பட்ட அந்த பிரதேசம் மஹிந்த ராஜபக்ச காலத்திலே அவர்களுக்கு வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு தங்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு உறுதி இருப்பதாக அந்த பௌத்த தேரர் தெரிவிக்கிறார். அப்படியானால் அவற்றை நிரூபிக்க வேண்டும். அதே வேளையில் இந்த இடம் தமிழர்களுக்கு சொந்தமானது என்று சொல்லப்படுகிறது. திடீர் திடீரென புத்த சிலைகள் முளைப்பதும் பௌத்த பூமியாக இவை மாற்றப்படுவதும் பெரும் ஒரு பிரச்சனையாக இப்பொழுது மாறியிருக்கிறது. தையிட்டி பகுதியிலே ஒரு சட்டவிரோத விகாரை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சாதாரண ஒரு புத்த சிலை அமைக்கப்பட்டு அவை கிளப்பப்பட்டதற்கே இந்த பெரிய பிரச்சனை வந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த தையிட்டி எல்லாம் இனிமேல் எடுபடாது என்பது அங்கே போராட்டம் நடத்தி வருகின்ற தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இது வெளிச்சமாக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. மஹிந்த ராஜபக்ச கொண்டு வந்த புனித பூமி திட்டம், அந்த திட்டத்தின் அடிப்படையிலே தான் பல்வேறு இடங்கள் அபகரிக்கப்பட்டிருந்தன. புனித பூமிக்காக தனியே இந்த பௌத்த சிலை வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த இடம் மாத்திரமல்லாது சுற்றி இருக்கின்ற இடங்களும் இவர்களால் கபலீகரம் செய்யப்பட இருக்கிறது என்கின்ற தகவலும் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. என்பிபி அரசாங்கத்தில் இருக்கின்ற ரஜீவன் எம்பி அவரது முகநூலிலே நேற்றைய தினம் ஒரு பதிவினை விட்டிருந்தார். எங்கள் அரசாங்கத்தால் மட்டுமே சட்டவிரோதமான இந்த சிலை அங்கே இருந்து அகற்றப்பட்டிருக்கிறது என்று கருத்தை தெரிவித்த அவர் இன்றைய தினம் அவற்றை அந்த தனது முகநூலிலிருந்து எடுத்திருக்கிறார். எங்களுக்காக குரல் கொடுக்க என்று எங்கள் மத்தியிலிருந்து தெரிவு செய்து அனுப்பப்பட்ட இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் பேசுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இவர்களும் பௌத்தத்துக்கு அடிமையாகி அங்கிருக்கின்ற மக்கள் போல் செயற்பட போகிறார்களா என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற விடயமாக இருக்கிறது. இதே வேளையில் திருகோணமலையில் தமிழரசு கட்சியை நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாசன் இருக்கிறார். இவை தொடர்பாக குகதாசன் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்பது தொடர்பாகவும் இப்பொழுது கேள்விகள் எழுந்திருக்கின்ற அதே வேளையில் எங்கள் சுமந்திரன் ஐயா நேரம் பார்த்து இப்பொழுது கருத்தை தெரிவித்திருக்கிறார். அவர் காத்து கொண்டிருந்தார், எப்பொழுது தான் பேசுவதற்குரிய நேரம் வரும் என்பது போன்று தெரிவித்து இது ஒரு பௌத்த மேலாதிக்க தன்மை என்பது போன்று இன்று கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். கஜேந்திரகுமார் எம்பி நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருக்கிறார், இந்த பௌத்த மனநிலைகள் இருக்கும் வரைக்கும் தமிழர்கள் இப்படித்தான் இருக்க போகிறார்கள், இவர்களை அடிமையாக வைத்திருப்பதுதான் இந்த அரசாங்கத்தின் செயற்பாடாக இருக்க போகிறது. முன்னர் இருந்த மஹிந்த ராஜபக்ச காலத்திலே எவ்வாறு இந்த பௌத்த மேலாதிக்கம் மே மேலோங்கி இருந்ததோ, இந்த புனித பூமி பிரகடனத்தின் மூலம் ஆயிரம் ஏக்கர் தமிழர்களின் நிலங்கள் இவர்களால் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயம் பலருக்கு தெரியாத விடயமாக இருக்கலாம். இவ்வாறு மெல்ல மெல்லமாக தமிழர் தாயக பூமிகள் எல்லாம் இப்பொழுது பௌத்த மேலாதிக்க சக்திகளால் கபலீகரம் செய்யப்பட்டு கொண்டே வந்திருக்கின்றன. இவைகள் தொடர்பாக என்ன நடைபெறப் போகிறது என்பதை பார்த்துக் கொள்ளலாம். ஒரு இடத்திலிருந்து எடுத்துச் செல்லப்பட்ட அந்த பௌத்த புத்த சிலை அந்த இடத்தில் மீண்டும் நிறுவப்படுகின்ற வழியில் வெடி கொளுத்தி ஆர்ப்பரித்து அங்கே அந்த சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. இனி இதற்கு எதிராக யார் யார் போராட்டம் நடத்தினார்களோ, யார் இவற்றுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்தார்களோ, யார் இந்த எதிர்ப்பிலே கலந்து கொண்டார்களோ அவர்கள் யாவும் இனி வேட்டையாடப்படுகின்ற ஒரு காலமாக இனி மாறப்போகிறது. அவர்கள் மீது பழி தீர்க்கின்ற ஒரு காலமாக இவை மாறப்போகிறது. எனவே தமிழர்கள் எந்த விதமான அடக்குமுறைக்கு எதிராகவும் குரல் கொடுக்க முடியாத ஒரு நிலைமை முன்னர் எவ்வாறு இருந்ததோ அதே நிலைமை இப்பொழுதும் வந்திருக்கிறது என்பதை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது.
மகா நாயக்கர்கள் இவை தொடர்பாக என்ன கருத்துக்களை வெளியிட இருக்கிறார்கள் என்பது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். சரி, என்ன நடைபெறப் போகிறது என்பதை பொறுத்திருந்து நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். நல்ல உறவுகளை, இவைதான் இன்றைய காணொலியாக இருக்கிறது. இப்பொழுது பௌத்தர் அங்கே, இப்பொழுது அந்த புத்தர் சிலை அங்கே நிறுவப்பட்டு விட்டது. இதன் பின்னணியில் என்ன நடைபெறும் என்பது யாருக்கும் தெரியாது. நல்ல உறவுகளே, புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. என்ன நடைபெறப் போகிறதோ எல்லாம் அந்த புத்தரின் காலடியில் வைத்து மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.